யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு வாழை மரம் கொலை தள்ளும் திசைகளை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாழை மரம் பார்த்தீங்கன்னா, அது சின்ன மரமாக இருக்குது பாருங்கள். இதை பற்றி கூட ஒரு பதிவு போட்டிருப்பேன். அதாவது எப்படின்னா, ஒரு மரத்துலேருந்து நான் கன்று நோண்டி அதை சீவி எடுத்து அதை நான் தனியாக நட்டேன். அதாவது கற்பூரவள்ளி ம வாழை மரம் தான் அது. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் எட்டனை தூரத்துலேயே வந்து அது கொலை தள்ளிடுச்சு. அதை நான் இப்போ தாங்க அறுத்துட்டேன். அதை அறுத்து எடுத்து பழுக்க வச்சு சாப்பிட்டாச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு மரம் வளரும்போது பக்க கன்று வரும்போது அந்த பக்க கன்று வந்து நோண்டி எடுத்து சீவி அடுத்த இடத்துல வைக்கும்போது உயரம் கம்மியாகும். இதே வந்து நம்ம இப்போ இந்த மரம் ப பார்த்தீங்கன்னா, இப்போ என்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு மரமும் பார்த்தீங்கன்னா நான்கு ஆள் நிற்க வச்ச அளவுக்கு உயரம். இப்போ இது வந்து இதுவும் அது அளவு தாங்க. ஏணி போட்டு ஒரு தார், அந்த வாழைத்தாறு நான் இருக்கேன். அது நான் இப்போ ஒரு ஷார்ட்ஸில் வந்து கூட நான் ஒரு போட்டிருப்பேன் அது. ஏன்னா இவ்வளோ ஹைட்டு, ஏன்னா அது நோண்டி நடுறதுக்கு நேரம் இல்லாததால் அப்படியே விட்டுட்டேன். ஒரு பூ அதை அறுக்குன்னா கூட கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு டைமில் நான் அப்படியே கூட விட்டுறது. கடைசியில் கீழே தொங்கி வரும்போது அப்புறம் அந்த பூவாக அறுப்பேன். இந்த வாழை மர திசைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு திசையும் நமக்கு வந்து ஒரு குறிகாட்டி, நம்மளோட திசை பற்றி நம்ம குடும்பம் எப்படி இருக்குன்னு அது முன்கூட்டி அறிவிக்குங்க. இந்த வாழை மரன்றது அற்புதமானது. ஒவ்வொரு குடும்பத்துலையும் ஒவ்வொரு வீட்லையும் இருந்தால் அவ்வளவும் நமக்கு வந்து நல்லது. அந்த திசைகளை அது அது கொலை தள்ளும் திசைகளை வச்சு நம்ம நம்மளை வந்து ஒரு விஷயம் பார்த்துக்கலாம். நான் ரெண்டு வாழைத்தாறு பார்த்தீங்களா, இது இது ஒன்று. இது வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு திசையை பார்த்து இருக்கும். இப்போ இன்னொரு வாழை மரம் வந்து பக்கத்துலேயே பாருங்கள். இதுவும் வந்து வடகிழக்கு திசை நோக்கி இதை இந்த மரமாக இருக்குது. இந்த ரெண்டு பூவுமே எட்டி ஏணி போட்டு எப்படியோ பூவை கொஞ்சம் அறுத்து எடுத்துட்டேன். இது எல்லாமே கற்பூரவள்ளி வாழை தாங்க. ஒன்று காய் மரம், இந்த கற்பூரவள்ளி தான் இருக்குது. இப்போ இந்த இந்த மரங்கள் வந்து திசைன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிழக்கு நோக்கி கொலை போது நமக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. அதேமாரி வடகிழக்கு நமக்கு பனைமரம், தென்கிழக்கு அதுவும் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு திசை தான், பனை மரம். இப்போ இந்த பாருங்கள், இந்த வீடியோ எடுக்கும்போது தான் நான் இந்த வாழைக்கொலை புதுசாக நான் வந்திருக்குதே நான் பார்த்தேன். நானே பார்க்கவே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வடக்கு நோக்கி இருக்குது. இதுதான் நமக்கு ப்ராப்ளம். அதாவது வடக்கு நோக்கி ஒரு மரம் சென்டர் பாயிண்டில் கரெக்டாக கொலை தள்ளுச்சுன்னா நம்ம வீட்டில் வந்து யாரோ ஒரு பெரிய தலைக்கு வந்து ஆபத்துன்றது தான் அது அதோட அறிகுறி. நம்ம அப்போ வந்து நம்ம ஒரு பிரீத்தி பண்ணி வடக்குல யார் இருக்கா, குபேரன் இருக்காரு, அடுத்தது குரு பகவான் இருக்கார். நம்ம குபேரனுக்கு பிரீத்தி பண்ண வேண்டியதில்லை. குபேர ப இது குரு பகவானை நம்ம வந்து அவருக்கு பிரீத்தினா அவர் கொஞ்சம் கோயிலுக்கு போயிட்டு அவருக்கு எதனா ஒரு நெய்வேத்தியம் வச்சு கற்பூரம் ஏற்றி விட்டோம்னா அந்த ஒரு ப்ராப்ளத்துலேருந்து நம்ம வெளியே வரலாம்.
ஏன்னா அது திசைகள், அது வாழை மரன்றது அந்த திசைகளுக்கு நமக்கு நடக்கிற திசைக்கு தகுந்த மாதிரி அந்த கொலை தள்ளுமோக்கோசம் அந்த வாழை மரத்து மேலே எந்த குற்றமும் கிடையாது. அதேமாரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வட தே வட இது வடகிழக்கு வடகிழக்குன்னா அந்த திசை தான் இந்த வாழைக்காய் மரம் இது இது தள்ளி இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திசைகள் வந்து பார்த்தீங்கன்னா வ வடகிழக்கு, கிழக்கு, தென்கிழக்கு, மேற்கு. மேற்கும் தள்ளலாம். மேற்கு தள்ளலாம் என்னங்க, பணமும் வரும், கடனும் கூடவே சேர்ந்து வரும். அதேமாரி தென்கிழக்கும் சரி பணமும் வரும், கூடவே சேர்ந்து இது கடனும் வரும். அடுத்தது வந்து இப்போ வடக்கு சொல்லிட்டுனா வடக்கு வடமேற்கும் அதேமாரி கொஞ்சம் பணம் வரும் நமக்கு, கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வடக்கு நோக்கி மட்டும்தாங்க மெயினாக இந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு நமக்கு வந்து பிரச்சனைகளை சுட்டி காட்டும். அதேமாரி இப்போது இப்போ முதல் முறையாக எங்கள் வீட்டில் வடக்கு நோக்கி இருக்குது. நான் இப்போ அதுக்கு பிரீத்தி பண்ணோம். அதேமாரி தெற்கு பகுதி அதேமாரி கொலை தள்ளக்கூடாதுங்க. ஏன்னா அது தள்ளனாலும் நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கும். அதுக்காக நீங்கள் இப்படிலாம் இந்த இந்த ஒரு பிரச்சனை இப்படி இருக்குன்னா எந்த ஒரு மரத்தையும் நம்ம வந்து பட்டுன்னு வெட்டி போடக்கூடாது. கல்யாணம் காய்ச்சுன்னா அது வெட்டி எடுப்பாங்க. அதுவும் நல்லா காய்ச்சதுக்கப்புறம் தான் முழுமையான பதமாக இருக்கும் போது தான் வெட்டி எடுக்கணும். தெற்கு நோக்கி இருந்தாலும் அது வந்து நமக்கு நல்லதில்லை. அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு திசை திசைகள் அதாவது எப்படின்னா ஒன்று மேற்காவும் ஒன்று கிழக்காவும் இரண்டு மரம் கொலை தள்ளி அது பார்க்கறதுக்கு தெற்கு நோக்கி வாசப்படி போகிற மாதிரி கொலை தள்ளும் பாருங்கள். அந்த மாதிரி திசைகள் அந்த மாதிரி அதாவது கிழக்கும் மேற்கும் ரெண்டு ம வாழை மரம் கொலை தள்ளி இருந்துச்சுனாலே அது இது ஒ ஒன்று தள்ளி இருந்தால் நமக்கு ப்ராப்ளம் இல்லை. ரெண்டு மரம் ஒரே நேரத்தில் கிழக்கும் மேற்கும் தள்ளி இருக்கும்போது அது தெற்கு திசை திசையை நோக்கி நம்ம வாசல் வழி மாதிரி தெரியும். ஆனால் அந்த திசையை வரும்போது கடுமையான வீட்டில் இருக்கவங்களுக்கு கடுமையான ஒரு பாதிப்பு கண்டிப்பாக இருக்குதுங்க. அதுக்காக நம்ம வாழை மரத்தை ஒன்றும் குறை சொல்ல, நமக்கு முன்கூட்டியே வந்து எச்சரிக்கிறாங்க என்றுதான் விஷயம். அதேமாரி நம்ம இது வந்து தோப்பாக கழனிக்காடில் இருக்கும்போது அது எந்த ப்ராப்ளம் இல்லை. நம்ம வீட்டில் வளர்க்கும் போது மட்டும்தான் இந்த திசைகள் இப்படி பண்ணும்போது நீங்கள் வந்து பிரீத்தி செஞ்சிட்டிங்கனாலே நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. வாழை மரம் வந்து நமக்கு எல்லாமே கொடுக்குங்க. அற்புதமான வாழை மரம். ஏன்னா வாழை மரம் இல்லைன்னா நமக்கு எவ்வளோ காசும் மிச்சமாக இருக்கும். தண்டுலேருந்து வாழை. இன்னொன்று நான் வந்து வாழை மரம் தார் அறுத்தோடனே அந்த மரம் வெட்டவே மாட்டேங்க. என்னமோ எனக்கு பாவம் மாதிரி இருக்கும். நன்றி.